Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கோழி வறுவல் தாங்க செய்ய போகிறோம். நம்ம கிராமத்தில் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்வாங்க. அதை தான் நான் வந்து இன்றைக்கி சமைக்க போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோ சிக்கன் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 150 கிராம் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திடலாம். அதை சேர்த்திட்டு அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்தி சும்மா லைட்டாக ஒரு 2 கிளறு கிளறி விட்டுட்டு இதிலே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 ஸ்பூன் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திடலாம். சின்ன வெங்காயம் இந்த மாதிரி இடித்து போட்டு கோழி வறுத்து பாருங்கள். கோழிக்கறியை வறுத்து சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திட்டு இஞ்சி பூண்டோட வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். வதங்கினதும் நான் வந்து டேஸ்ட்டுக்காக பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, 1 கிலோவுக்கு வந்து ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்திடலாம். சின்ன சின்னதாக தக்காளி வந்து கட் பண்ணியிருக்கேன். தக்காளி சேர்த்திட்டு நல்லா 2 தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 செகண்ட் நல்லா தக்காளி வதங்கட்டும். வதங்கினதும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க கோழிக்கறி வந்து இப்போது இதில் சேர்த்திடலாம். கோழிக்கறியை சேர்த்திட்டு நல்லா தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து இதிலே வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் உப்பு, தேவையான அளவு உப்பு நம்ம வந்து சேர்த்திடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்ல. அதிலே பார்த்திங்கன்னா கோழிக்கறியிலே தண்ணி நல்லா விட்டு வரும். கொஞ்சம் தண்ணி விட்டு வந்ததும் நம்ம அதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்திடலாம். இப்போது வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்தது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் வந்து வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக சேர்த்திட்டு 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூளும் 50 கிராம் வந்து கறி மசாலா பொடி தாங்க சேர்த்துறேன். கறி மசாலா பொடி சிக்கனுக்கு சேர்த்தனா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சிடலாம். தண்ணி வச்சுட்டு நல்லா 2 தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பிளேட் வச்சு மூடிட்டோம்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டோம்னு பார்த்திங்கன்னா நல்லா வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து மூடி போட்டு வச்சாச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே விட்டாச்சு. பாருங்கள், இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணும், தண்ணியெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா ஆஃப் பண்ணிட்டோம்னா இது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இதை கூட கொஞ்சமாக ரசம் வச்சு சுடு சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து மிஸ் பண்ணாமல் சமைப்பீங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கோழி வறுவல் ரெடி ஆகிடுச்சு. சின்ன வெங்காயம் சேர்த்தி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.